Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு april மாத ராசி பலன். இந்த april மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும் மாதமா, மாற்றம் தரும் மாதமா, நன்மைகள் தரும் மாதமா, எந்த விஷயத்துல கவனமா இருந்தா ரொம்ப விசேஷம், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப நல்லது, ஒரு ஸ்லோகம் ஏதாவது ஒன்று சொல்லுவேலே அது சொன்னா ரொம்ப நல்லா இருக்குமே, அது சொல்லுவேலா, அதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ சீரியஸாக ரொம்ப அற்புதமாக பார்க்க போறோம். ஆக இந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான புத பகவான் ஜென்மராசியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு உத்வேகம் இருக்கும். 10/4/2025 முதல் இந்த புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். இரண்டாம் இடம் ரொம்ப விசேஷம். ஆனால் அதே சமயம் அவர் நீச்சம் அடைகிறார். ஏன்னா மீன ராசியில் அவர் நீச்சம், சுக்கிரன் தான் உச்சம். அப்ப நீச்சமடைந்த கிரகம் நன்மைகளை செய்யுமா அப்படின்னா அவரே பலம் இல்லை அப்படிங்கும்போது அவர் என்ன நன்மை செய்வார் சொல்லுங்க. அதனால எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல அந்த என்ன ஆதிபத்தியம், என்ன காரகத்துவம், அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கணும். என்ன ஆதிபத்தியம்? தன வாக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம். அப்ப தனபரவில கவனமா இருக்கணும். யாருக்காவது கொடுக்கல் வாங்கல அதிகப்படியா ஏதாவது ஒன்றும் டாக்குமெண்ட்டே இல்லாமல் கொடுத்துட்டு மாட்டிக்கப்படாது. அதேமாதிரி வாக்குறுதிகள் கவனமா இருக்கணும். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்குவேனாலும் இன்னும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. 30/4/2025 முதல் இந்த புத பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு வந்து சூரிய பகவானுடன் இணைந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். இளைய உடன் பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் 4, 9 கொடையாதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து வக்ரகதியில் இருக்கார். ராகு பகவான் இருக்கார். அதே சமயம் உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான், கலத்திராதிபதி சூரிய பகவான். அற்புதம். 4 பேர் இருக்கா. எங்க? ரெண்டாம் இடத்துல. ரெண்டாம் இடம் அப்படின்னாலே நல்ல நல்ல சுபகிரகம் தான் ரொம்ப விசேஷம். சுக்கிரன் வந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனா அவர் வக்ரகதியில இருக்கார். அடுத்து ராகு குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்காரா பணவரவுல. அடுத்தது சனீஸ்வர பகவான் வந்துட்டார். 7.5 கடைசி பாதச்சனியாக வந்திருக்கார். ஸோ அவரும் கொஞ்சம் ஓரளவுக்கு தனவரவுல டைட் பண்ணுவார். அடுத்தபடியாக சூரிய பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இவர் யாருன்னா களத்திராதிபதி. வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் செலவுகள் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பார். அதுவே டைட்டாக இருக்கும். சரியா? 14/4/2025 முதல் இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் அற்புதமாக, மிக அற்புதமாக, மிக மிக அற்புதமாக உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு வந்து உச்சமடைந்து அற்புதமான ஒரு சஞ்சாரத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தப் போகிறார். அதாவது இளையுடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அதேமாரி அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். 17/4/2025 முதல் 4/9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான், அதாவது சுகாதிபதி பாக்யாதிபதி சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா வக்ர நிவர்த்தி அடைந்து உச்சம் அடைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். தந்தையார் மூலமாக பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக 26/4/2025 முதல் இந்த ராகு பகவான் நேரம் உங்க ஜென்மராசிக்கு வந்து உயிச்சுடுறார். சனீஸ்வர பகவான் அப்படி போயிட்டு ராகு பகவானை இப்படி அனுப்பிச்சுடுறார். ஸோ ராகு வந்ததுலேருந்து பிரம்மாண்டமான யோசனையெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஜென்மராசியில் ராகு இருக்கிறது பரவாயில்லை, ஆனாலும் என்ன அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்பீங்க. ஒவ்வொன்றும் வித்தியாசமாக யோசிப்பீங்க உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம். ஆனால் பொறுமையை கடைபிடித்து முன்னேற வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்தபடியாக 3, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான், சகாயாதிபதி ஜீவனாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது பரவாயில்லை. இருந்தாலும் சில நேரங்களில் சில மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாக்கி பிறகு நிறைவேறும். 7/4/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் உங்களோட பகைருண ரோகஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷமான நீச்சமடைகிறார். கடகராசியில் அவர் நீச்சம், கரெக்டா? அப்ப நீச்சமடைந்த கிரகத்தை நம்ம வலுப்படுத்தணும். என்ன அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம யோசிக்கணும். என்னன்னா பகை ருண ரோகம், பகைமை வரலாம். எப்படி வரும் பகைமை? உட்கார்ந்த இடத்துல பகைமை வரும்னாக்கா அப்போ ரொம்ப டேஞ்சர். அப்போ நம்ம எதாவது ஒன்று பண்ண போக தான் அது ரிவர்ஸில் அடிக்கும், கரெக்டாக? அப்போ நம்ம அந்த மாற்றிக்கணும், நம்மளை நம்ம மாற்றிக்கணும். உத்தியோகத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், சக நண்பர்கள்ட்ட கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் விட்டு போகணும். தொழில் வியாபாரத்தில் ஏன் கணவன் மனைவி உறவே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதேமாதிரி ருணம்னா கடன், கடன் அதிகமாகும். எப்படி கடன் ஆகும்? நம்ம செலவு பண்ணுறதை வச்சு தான் கடன் ஆகும். கண்ணாபின்னான்னு செலவுனா கண்ணாபின்னான்னு தான் கடன் ஆகும். ஸோ செலவுகளை கட்டுப்படுத்தினீர்கள் என்றால் கடன் சுமையும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அடுத்தபடியாக ரோகம், ரோகம்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை எப்படி சரி பண்ணுறது? உணவு கட்டுப்பாடு. இப்போ சுகர் பேஷண்ட் அப்படின்னா சில விஷயங்களில் கட்டுப்பாடாக இருக்கணும், சில விஷயங்களில் கொஞ்சம் லிபரலாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இருந்தாலும் மூன்றாம் பறவை உங்களோட அஷ்டம ராசியை பார்க்குற கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக ஏழாம் பறவை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குற அனாவசியமான செலவுகள்லாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். அடுத்தபடியாக எட்டாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்குற, ஜென்மராசியை பார்க்குறதுனாலே கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். அந்த டென்ஷனெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அடுத்தபடியாக சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடம் கேந்திரஸ்தானத்தில் 2, 11 கூடிய அதிபதி குரு பகவான். நாலாம் இடத்துல குரு இருக்கிறது பரவாயில்லை. பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ஆனால் அதே சமயம் குருவோட பார்வைன்னு பார்க்கும்போது ஐந்தாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறாரு, ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் குறையும். அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு, ஜீவனத்துக்கு குறைவே இல்லை, உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும், ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் இருக்காதுங்க. அடுத்தபடியாக உங்களோட விரயஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு, ஓரளவுக்கு உங்களுக்கு செலவுகள் சுப செலவுகளாக வந்து சேரும். அடுத்தபடியாக அஷ்டம ராசியில் கேது கொஞ்சம் டென்ஷனை கொடுத்துன்னு தான் இருக்கார். கரெக்டாக பிரச்சனைகள் ஏதோ ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிண்டே இருக்குது, ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று, அதையும் சவாலே சமாளின்னு சமாளிச்சுட்டு இருக்கீங்க. உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, அதையும் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. 26/4/2025 முதல் இந்த கேது பகவான் கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஏழாம் இடம் அப்படின்னாலே கலத்திரம் அப்படின்னாலே என்னென்ன துணை, துணைனா என்ன, எல்லாத்துலேயும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நண்பர்கள், அவங்க தானே துணையாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, சக நண்பர்கள், அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், அவங்களையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, முடியாத பட்சத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக இந்த நாகர் வழிபாட்டிலையும் அம்பாள் வழிபாட்டிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானிற்கு செவ்வரளி மாலை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஒரு இந்த மாதம் முச்சூடும் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம். அது என்ன ஸ்லோகம்? ஓம் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வராய நமக அப்படின்னு 108 தடவை சொல்லுங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும், 5 நிமிஷம் பரவாயில்ல. என்ன அதெல்லாம் டெய்லி ஓம் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வராய நமக சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ரொட்டீன் ஒர்க்கை அற்புதமாக செய்யுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முன்னேற்றம் வரும். சரியா? ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அருமையான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.